கேமரா ரெக்கார்ட் ஆஃப் பண்ணோடனே வருது ஒரு.
தண்ணி நல்லா இருக்கு. அப்புறம் கருங்கல்ல ஊறி இருக்குல்ல, தண்ணி சூப்பராக இருக்கு. தண்ணி நல்லா இருக்கு.
ஆனால் இதில் எம்டி மோட்ரு ஓடாது. தண்ணி வத்திருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். ஒன்ஸ் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அரை மணி நேரம் கழிச்சு அதுவே ஆன் ஆகும். தண்ணி இருந்தால் மறுபடியும் எடுத்து ஊற்றிடும். எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்குது.
இதெல்லாம் பார்த்துருக்காங்க.
தலைவலியாக.
ஆன் பண்ணியிருந்தாலும் அது
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி தேனி மாவட்டம் சின்னமனூர் பக்கத்தில் மார்க்கேன்கோட்டை தாண்டி அம்மாப்பட்டி அப்படின்ற இடத்துல ஒரு போட்ட ஒரு சோலார் பம்பிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மொத்த டெப்த் வந்து 500 அடி, 450 அடியில் மோட்ரு நிற்கிதுங்க. இதுலேயும் நம்ம பார்த்திங்கன்னா இந்த லேட்டஸ்ட்டாக நம்ம போட்டுட்ருக்க நியூ வெர்ஷன் BLDC pump தான் போட்டிருக்கோம். அது என்ன லேட்டஸ்ட் வெர்ஷன் BLDC பம்ப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பம்ப்ஸ் எல்லாமேவும் என்ன தான் 450 அடியில் நிப்பாட்டினாலும் அது வாட்டர் லெவலை பொறுத்து மாறும். அதாவது ஒரு 300 அடிக்கு கீழெல்லாம் தண்ணி போச்சுன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த பம்ப் அப்படி இல்லை. 450 அடி நிப்பாட்டினோம் அப்படின்னா 450 அடியில் இருக்கிற தண்ணியுமே எடுத்து கொடுக்கும். ஸோ அப்படின்றப்போ ஒரு வேளை மேல்மட்ட தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஃபோர்ஸான டெலிவரியே கிடைக்கும். அதை விட தாண்டி முக்கியமான ரீசன் இந்த பம்பு போகிறதுக்கு என்னென்னா, ரொம்ப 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 லோ கிளைமேட்லேயுமே இதில் தண்ணி எடுக்கும். இந்த வீடியோவோட லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேஜிக் இருக்குது. அது மேஜிக்குன்னு சொல்ல முடியாது, இந்த பம்போட மேக்ஸிமம் பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா, இந்த எனக்கு லைட்டாக மோடம் போட்டிருந்துங்க, அதாவது மேகம் மறைச்சாலுமேவும் ஆஃப் ஆயிடுது, நான் VFD drive போட்டிருக்கேன், இத்தனை கிலோவாட்டுக்கு பேனல் போட்டிருக்கேன், ஒரு 8 கிலோவாட் வரைக்கும் போட்டிருக்கேன், இருந்தாலுமே எனக்கு லைட்டாக மோடம் போட்டாலுமேவும் அந்த மேகம் மறைச்சாலுமே ஆஃப் ஆயிடுது, திரும்ப நான் ரீஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லை அது ரீஸ்டார்ட் ஆகும்போது மறுபடியும் மோடம் போட்டுருச்சுன்னா ஆஃப் ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது எதுவுமே இந்த பம்பில் ஆகாது. அதுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்க அத்தனை பிளான்ட்டுக்குமே இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன்ஸாக இருக்கும். இது 550 வாட்ஸ் பேனலில் 8 பேனலில் கான்ஃபிகர் பண்ணப்பட்ட மோட்ரு. இதோட மொத்த கிலோவாட் வந்து பார்த்திங்கன்னா 4.3 கிலோவாட் to 4.4 kilowatt வரைக்கும் இருக்கும். பம்போட வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3000 வாட்ஸ் BLDC pump. ஆக்சுவலாக பிஎல்டிசின்றதே வந்து பார்த்திங்கன்னா PMSM technology தான். நான் அதை நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே வந்துகிட்டே இருக்கேன். பிஎல்டிசின்றதே PMSM technology தான். இங்கே கஸ்டமர் கேட்ட மாதிரி GE ஸ்ட்ரக்சரில் ஒரு 7 அடி 6.5 அடி ஹைட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். போர் இறக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் போரில் இருக்கிற மோட்டரை வந்து கஸ்டமர்ஸ் தான் எடுத்து கொடுக்கணும். இந்த பிளான்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பைப் கேபிள்ஸ் ரெண்டுமே கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம பிளான்ட்டு மட்டும்தான் போட்டு கொடுத்தோம். அவங்க கொடுத்த மெட்டீரியல்ஸை வச்சு போர் இறக்கி கொடுத்துட்டோம். இதோட காஸ்ட் வந்து 2,45,000ங்க.
இது போட்டது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக தான் பண்ணோம். அதாவது ஜூன் மாதம் நம்ம பண்ணியிருக்கோம். ஜூன் 2025 நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ பைப்ஸ் எல்லாமே வந்து பைப்ஸ் அண்ட் கேபிள்ஸ் எல்லாமே கஸ்டமர் ஸ்கோப்ஸில் வந்துருச்சு. நம்ம அதை எரெக்ஷன் மட்டும் பண்ணி கொடுத்தோம். இதோட மேக்ஸிமம் எஃபிஷியன்சி திறனை பார்க்குறதுக்கு எங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக கிடச்சிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 மணிக்கெலாம் நம்ம லேண்டுக்குள்ளே போயாச்சு. அவங்களுக்கு இதுதான் ஒரு ஃப்ரெஷ்ஷான லேண்டு, உழவு ஓட்டி வச்சுருந்ததுனால எங்களுக்கு இந்த குழி தோன்றுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இதில் எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமும் இருக்குது இந்த பிளான்ட்டில். கொஞ்சம் இல்லை, நிறையவே மன வருத்தம். ஒரு பிளான்ட்டை நாங்கள் மாட்டுறதுக்கு படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நாங்கள் மாட்டும்போது நல்ல மழை. ஸோ நம்மளோட ஸ்டாஃப் தான் அவர் உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட நாங்கள் பிளான்ட்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. போர் இறக்குறதுக்கு முன்னாடி நல்ல மழை. அந்த பிளான்ட்டு போட்டு முடிக்கிற வரைக்குமே எங்களுக்கு வந்து நாங்கள் மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் வேலை பார்த்தோம். காலையில் கிட்டத்தட்ட 6:30 மணிக்கெலாம் நாங்கள் கிளம்பியாச்சு, பிளான்ட் சைட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடித்தது வந்து ஒரு 11:30 to 12 மணிக்கு நாங்கள் முடிச்சிட்டோம். மழை வந்ததுனால அதை கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி தான் நாங்கள் ஆன் பண்ண முடிஞ்சிச்சு. சரி, ஆனால் இந்த பிளான்ட் வந்து எங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக பயங்கரமான திருப்தியாக இருந்தாலும் இந்த பிளான்ட்டை நாங்கள் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இது அம்மாப்பட்டின்ற ஏரியாவில் ஒரு டீலர் மூலியமாக தான் நம்ம பண்ணோம். இது டேரெக்டாக கஸ்டமர்ஸ்க்கும் நம்மளுக்கும் கான்டாக்ட் இல்லை. ஒரு டீலருக்கு நம்ம பண்ணோம். ஆக்சுவலாக அவர் கஸ்டமர் இல்லைன்றதே எங்களுக்கு சைட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். அவருக்கும் கஸ்டமருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது, சாரி, அவர் கஸ்டமர் இல்லை அப்படின்றது எங்களுக்கு சைட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ மழையோட மழையாகவே நாங்கள் போர் இறக்கி முடிச்சிட்டோம். இப்போது இந்த தென் மாவட்டங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு சென்டிமெண்டலாக மோட்ரு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது அந்த சாமிகளுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையுமே செய்வாங்க. அது அவங்களோட வழக்கம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இங்கேயாச்சும் பரவாயில்ல சாமி கும்பிட்றாங்க. நிறைய இடத்துல கோழியே அறுப்பாங்க. கோழி இந்த தருமபுரி சைட்லாம் பார்த்துருக்கோம், அங்கே ஒரு ஆடே வெட்டினார் ஒருத்தர். ஸோ நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஆன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ஸில் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே மழை பெய்யலை, மழை விடலை, பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் வைக்க போகிறாங்க 5 ஏக்கருக்கு. இந்த மோட்டரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது 450 டெலிவரி வரைக்கும் மேக்ஸிமம் வேலை செய்யும். 2 இன்ச்சு டெலிவரி கொடுக்கும். இந்த 2 இன்ச்சு டெலிவரியில் மணிக்கு 14,000 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய ஒரு மோட்டார். பேனலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வெறும் 3000 வாட்ஸ் 10 பேனல்லையே ஓட்ட முடியும். 340, 350 இந்த வாட்ஸ்லேயும் 10 பேனல்லையே ஓட்டலாம். ஆனால் ஓட்டும் போது நிறையா ட்ராபேக்ஸ் இருக்குது. நீங்கள் இதில் பாருங்கள், இதுதான் நான் சொன்ன அந்த இதோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்க முடியும்னு சொன்னது. நல்லா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் நாங்கள் ஆன் பண்ணோம்.
ஒரு சில இடத்துலலாம் நாங்கள் ஆன் பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே மண் வந்து அடைச்சிரும். ஸ்டார்டிங்கில் அதுக்கான டார்க்கு கிடைக்கல அப்படின்னா அந்த மண் அடைச்சிருச்சுன்னா பம்ப் லாக் ஆயிரும். அப்புறம் அது நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணி தான் பம்ப் லாக் எடுத்து விடணும். அப்படி இல்லைன்னா மோட்டரை மேலே தூக்க வேண்டிய சூழ்நிலையாயிரும். அதனால் பொதுவாகவே இந்த லோ கிளைமேட்லேயும் மழையிலையுமே நாங்கள் ஆன் பண்ண மாட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பேனல் ஃபுல்லாக தண்ணி தான், நல்லா மழை தண்ணி நின்றுட்டே இருக்குது. அந்த கேப்லேயும் பார்த்தீங்கன்னா அதோட டெலிவரியும் தெரியும், 2 இன்ச்சு டெலிவரி ப்ரெஷர் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து செக் பண்ணுறதுக்காகவே தான் நாங்கள் ரிஸ்க் எடுத்து ஆன் பண்ணோம். அது போக ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதோட ஆம்ஸ் ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆம்ஸ் தான் எடுத்துச்சு. அந்த கன்வெர்ட்டரில் பார்த்தீங்கனாலே தெரியும், அது 2 ஆம்ஸ் தான் எடுத்துச்சு. 2 ஆம்ஸ்லையுமே ஃபுல் ஃப்ளோ தண்ணி கிடச்சிச்சு. ஸோ இனி போக போக கொஞ்சம் கிளைமேட் கூடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நாங்கள் நினச்ச மாதிரியேவும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிளைமேட் கூடிருச்சு. இதோட தண்ணி மட்டும் 90 அடியில் இருந்துச்சுங்க. போரில் ஸ்டார்டிங்லேருந்து 90 அடியில் இருந்துச்சு. ஆனால் நல்ல ஈல்டு போரில் ஒரு 150 அடிக்கு கீழே தண்ணி குறையலை. எவ்வளோ லோ கிளைமேட்டாக இருந்தாலுமே சூப்பர்பான பெர்ஃபார்மன்ஸ். இது எல்லாமே எங்களுக்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் இருக்கட்டும், எரெக்ஷன் வைஸாகவும் இருக்கட்டும், அங்கே நடந்த சம்பவங்களாக இருக்கட்டும், எங்களுக்கு எல்லாமே பயங்கரமான திருப்தி. ஆனால் இந்த டீலருக்கோ இந்த கஸ்டமருக்கோ ஏண்டா போட்டோன்னு இப்போ வரைக்கும் நாங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட போட்டு 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன வருத்தம்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நம்ம ஒரு 50% அட்வான்ஸ் வாங்கிடுவோம், மீதி 50% ஆஃப்டர் இன்ஸ்டலேஷன் சொல்லிடுவோம். இந்த கஸ்டமருமேவும் ஒரு சில பிளான்ட் இல்லாமல் ஒரு சில மெட்டீரியல்ஸ் லைக் எக்ஸ்ட்ரா கேபிள்ஸ், ரோப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 20,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். இப்போ வரைக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 மாதமாக ஃபோன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களை பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இப்போ வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல, ஃபோனை எடுக்கலை. கேட்டால் காலையில் சாயந்தரம் இந்த மாதிரி இழுத்தடிச்சிட்டே இருக்காங்க. ஒரு 20,000 ரூபாய் வரைக்கும் நிற்கிது. எங்களுக்கு ஒரு பிளான்ட்டில் அதிகபட்சமாக கிடைக்கக்கூடிய ஒரு லாபம்னா இதுதான். இந்த பிளான்ட்டை நம்பி தான் ஒரு 10 குடும்பம் இருக்குது. நாங்களும் வெளியில் பொருள் வாங்கி தான் வந்து மாட்டுறோம். இது எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே யார் மேலே பாரத்தை போட்டு பண்ணுறோம்னா, நாங்கள் பேசும்போது எங்கள்கிட்ட பேசுகிற அந்த கஸ்டமர்ஸோட வார்த்தையை நம்பி தான் நாங்கள் இந்த தொழிலை பண்ணிகிட்ருக்கோம், இறங்குறோம். இப்போ நீங்கள் வெயிலெலாம் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ அழகான பெர்ஃபார்மன்ஸ். இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணும்போதும் கூட எனக்கு அவ்வளோ வருத்தம், இந்த பிளான்ட்டை நம்ம தவிர்த்துருக்கலாம் தவிர்த்துருக்கலாம் தவிர்த்துருக்கலான்னு. அந்த 20,000 ரூபாய் வருமா வராதான்ற நம்பிக்கை எனக்கு தெரியல, வருமா வராதான்னு எனக்கு தெரில. பட் ஆனால் எல்லாருக்குமே சொல்லிக்கிறது என்னென்னா, பேக்ரவுண்ட் ரொம்ப கம்மியான சின்ன பேக்ரவுண்ட்லேருந்து இந்த தொழிலை பண்ணி கிட்டத்தட்ட 10 வருஷமாக நாங்கள் ஓட்டிகிட்ருக்கோம். இது எல்லாமே எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய கஸ்டமர்ஸை நம்பி மட்டும்தான். ஒரு சில பேர் இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகிடுதுன்னா, மொத்தமாக நாங்கள் எல்லாரையுமே சந்தேக வலைக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி ஆகிடுது. ஒரு 10,000 ரூபாய் நிப்பாட்டிட்டு வர்றதா இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கண்ணு முழிச்சு இந்த பிளான்ட்டுக்காக கிட்டத்தட்ட வெல்டிங்க்கு ஒரு 3 நாள், டிரைவிங் நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டணும், காலையில் ஃபுல்லாக பிளான்ட்டு மாட்டணும், மறுபடியும் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு நாங்கள் கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்.
உயிரை பணையம் வச்சு பார்க்குற வேலை. ஒரு 6-7 குடும்பம் என்னை நம்பி என் பின்னாடி வர்றாங்க. அவங்களுக்கு எல்லாமே இதில் வர்ற ப்ராஃபிட்டை வச்சு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொருத்தரும் இப்படி பண்ணும்போது ஏன்டா அந்த தொழிலை பண்ணுறோம், அவசியம் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ்க்கு நம்ம க்ரெடிட் கொடுக்கணுமா, இப்படி நிறைய கேள்விகள் அதை என்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியலை. ஆனால் அவ்வளோ பெயினில் இருக்கோம் நாங்கள். இப்போ வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல, 1.5 மாதம் ஆயிடுச்சு. இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைச்சாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கொடுத்தீங்கனாலும், அண்ணா சகோதரர்கள் நண்பர்கள் கொடுத்தீங்கனாலும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. மாதத்துக்கு ஒரு பிளான்ட்டு, வருஷத்துக்கு 10-15 பிளான்ட்டுன்னு சொல்லி போயிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடியுமே நான் ஒரு இதே மாவட்டம் தான் தேவாரம்னு சொல்லி ஒரு இடத்துல ஒருத்தர் பணம் கொடுக்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினோம். அப்படி ஒரு சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்கும்போது இதை எப்படி தவிர்க்கலான்றதே எங்களுக்கு தெரியல. என்ன தான் நாங்கள் சுதாரிப்பாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக நடந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து எங்களோட லைஃப்பை கேள்விக்குறியாகவும் மாற்றுறாங்க. ஸோ மற்றபடி இந்த பிளான்ட்ஸ்க்கு இதோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக போட்டிருக்கோம். தண்ணிலாம் பாருங்கள், அவ்வளோ அழகான தண்ணி. இப்போது எங்களோட நிலமை என்னென்னா, கஸ்டமர்கிட்டையும் நாங்கள் போய் கேட்க முடியல, அந்த டீலரையும் எங்களால் பிடிக்க முடியலை. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் போயிடுச்சு. எப்படியும் டீலர் எங்ககிட்டேருந்து வாங்கினதுலேருந்து ஒரு பெரிய லாபத்தை வச்சு தான் முடிச்சிருப்பார். இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள்லாம் அடுத்தவங்களோட லைஃப்பை கேள்விக்குறியாக்குறதுக்கே தெரியுறாங்க. ஸோ நான் உங்களை நம்பி தான் அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்களுக்கு முழு ஆதரவும் கொடுக்கணும். ரொம்ப நன்றி.